திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையத்தில் உள்ள ஆவின் டீ நிலையத்தில் 40 ஆண்டுகளாக பணியாற்றி வந்த டீ மாஸ்டருக்கு இமைகள் ரோட்டரி சங்கம் சார்பாக கௌரவம் செய்து கலப்படமில்லாத டீயை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
இப்போ வந்து டீ போடும்போது எத்தனை டீ கொடுக்க நீங்க டீ தூள் மாத்துறீங்க?
10 டீ வேணும், 12.
10 டீல இருந்து 12 டீ தூளை மாத்திருவீங்க.
12. தூளை மாத்திருவீங்க.
இதுல வந்து வேற ஏதாவது கலப்படம் இருக்கு?
கலப்படம் எதுவும்
தூளெல்லாம் எங்க வாங்குறீங்க? நல்ல தூளா?
நல்லா ஓனர் வாங்குறாரு.
ஓனர் வாங்குறாரு. முடிஞ்ச வரைக்கும் நல்ல தூளா வாங்குறாங்க.
நல்ல தூள்.
கலப்படம் இல்லாத தூளா வாங்கணும் அப்படிங்கிறத உங்க அறிவுறுத்தலுக்காக நாங்க வந்திருக்கோம். நாங்க வந்து இமைகள் ரோட்டரி சங்கத்திலிருந்து வந்திருக்கோம் ஐயா. என்னன்னா, நேற்று வந்து 21ஆம் தேதி, மே 21 தேசிய தேநீர் தினம். அதாவது டீக்குன்னு சொல்லி ஒரு தினம் வச்சிருக்காங்க. நம்ம நிறைய தினங்கள் கொண்டாடுறோம். திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறோம், விவேகானந்தர் தினம் கொண்டாடுறோம், அதே மாதிரி வேஷ்டி தினம் கொண்டாடுறோம்.
எல்லா தினமும் கொண்டாடுறோம்.
இந்த மாதிரி நிறைய தினங்கள் கொண்டாடுறோம். அதுல நேற்றைய தினம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா தேநீர் தினம். அந்த தேநீர் தினத்துல வந்து ஒரு டீ மாஸ்டர் வாழ்த்தணும்னு நான் நினைச்சோம். அப்ப எங்க செயலாளர் நாராயணசாமி கிட்ட கேட்கும்போது, ஆவின் பாலகத்துல இருக்கிறவர் கிட்டத்தட்ட 40 வருஷமா டீ தொழில் தான் பண்ணிட்டு இருக்காரு, அவரை போய் வாழ்த்தலாம்னு எங்களை கூட்டிட்டு வந்திருக்காரு. அது நாராயணசாமி உங்களுக்கு
நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். இதுல வந்து ஒரு 30 வருஷம் பார்த்துட்டு தான் இருக்கேன். மதராஸ் காஃபே இந்த காலத்துல இருந்து ரொம்ப நல்லா டீ கொடுத்துட்டு இருக்கீங்க. மக்களுக்கெல்லாம் நல்லா சூடா, சர்க்கரை முதல் மெயினா கேட்டுக்கு, சர்க்கரை வேணுங்களா, நாட்டு சர்க்கரையா, கரும்பு சர்க்கரையா, இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி.
உங்க இன்னைக்கு நல்லா இருக்கு.
சரி,
இது எங்க ரோட்டரி சங்கத்து சார்பா உங்களுக்கு ஒரு சின்ன மரியாதை தந்துடலாம்னு நினைக்கிறேன்.
சரி. ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் மகிழ்ச்சி வணக்கம். மே 21 தேசிய தேநீர் தினம். அதாவது டீ குடிக்கிறது பாத்தீங்கன்னா, நம்ம மூணு நேரம் சாப்பாடு சாப்பிடுறோம். இடையில நம்மளுடைய வேலை டைம் 9 மணில இருந்து மதியம் 2 மணி வரைக்கும் அப்படின்னா, இடையில ஒரு 11 மணிக்கு ஒரு டீ கண்டிப்பா குடிச்சா தான் நம்மளுக்கு சுறுசுறுப்பு வருது. அதே மாதிரி வாகனம் ஓட்டுறவங்க தூக்கம் இல்லாம ஒரு சலுப்புக்காக வேண்டி கம்பல்சரி ஏதோ ஒரு டீ கடையில நிறுத்தி டீ சாப்பிடுறாங்க. டீ வந்து ஒரு அத்தியாவசியம் ஆயிப்போச்சு நம்மளுக்கு. ஒரு கார் டிரைவரோ, பஸ் டிரைவரோ, லாரி டிரைவரோ ஒரு 100 கிலோமீட்டருக்கு இடையில ஒரு இடத்துல டீ குடிச்சா தான் அவங்களுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு கிடைக்குது. அதே மாதிரி வேலை செய்யறவங்க ஒரு ஒர்க் ஷாப்லயோ மற்ற இடத்துல தொழில் பண்ற இடத்துலயோ வேலை செய்யறவங்க ஒரு 11 மணிக்கு டீ குடிச்சா காலையில 9 மணிக்கு வந்து எப்படி வேலை சுறுசுறுப்பா ஆகுதோ, அதே மாதிரி 11 மணிக்கு டீ குடிச்சதுக்கு அப்புறமே அதே சுறுசுறுப்போட டீ தொழில் சிறப்பா இருக்குது. இதுக்கு காரணம் அந்த டீ. அது நல்லா படிக்கிற மாணவர்கள், நல்லா தொழில் பண்றவங்க, நல்ல சமுதாய சேவை செய்யறவங்களை பாராட்டணும்னு சொல்லி எங்களுக்கு கத்துக் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு தேநீர் தினத்தை கொண்டாடும் விதமாக பல்லடத்தில் உள்ள ஆவின் பஸ் நிலையத்தில் உள்ள ஆவின் பால் நிலையத்துல கிட்டத்தட்ட 40 வருஷமா சேவை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு டீ மாஸ்டரை நாங்க கௌரவிக்கிறதுக்காக இங்க வந்திருக்கோம். அவரை பாத்தீங்கன்னா 40 வருஷமா அவர் கேட்டா, எப்படி டீ குடிக்கிறத வந்து நீங்க தொழிலா சம்பளத்துக்காக செய்யறீங்களா அல்லது எப்படி செய்யறீங்கன்னு கேட்கும்போது, டிரைவர் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட திருச்சியில வண்டி எடுத்தாங்கன்னா பல்லடத்துல வந்து எங்க கடையில தான் டீ குடிப்பாங்க. அவ்வளவு தூரம் களைப்பா வர்றவங்க மீண்டும் கோயம்புத்தூர் பயணம் செய்யறதுக்கு நாங்க கொடுக்குற டீ வந்து இருக்கு உற்சாகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில அந்த மாஸ்டர் நாங்க பாராட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.